கொடுத்து
நாத்தனா மகனுக்கு என் பொண்ண கொடுத்து,
நாத்தனா மகனுக்கு என் பொண்ணை கொடுத்து அவன் ஆசகாலம் ஆக்கி புட்டா புள்ளைய கெடுத்து பாத்திரம் பட்டா எல்லாம் அள்ளி கொடுத்து 10,000 ரூபாய் பணம் ரொக்கம் கொடுத்து
நான் 10,000 ரூபாய் தானே ரொக்கம் கொடுத்து,
நாத்தனா மகனுக்கு என் பொண்ணை கொடுத்து அவன் ஆசகாலம் ஆக்கி புட்டா புள்ளைய கெடுத்து படுக்க பச்சை மெத்த தானும் கொடுத்து பக்குவமா காசு வாங்க பேரு கொடுத்து
பக்குவமா காசு வாங்க பேரு கொடுத்து.
படுக்க பச்சை மெத்த தானும் கொடுத்து பக்குவமா காசு வாங்க ஏர் கூலர் கொடுத்து நாத்துனா நாத்துனா மகனுக்கு என் பொண்ணை கொடுத்து அவன் ஆசகாலம் ஆக்கி புட்டா புள்ளைய கெடுத்து கெடுத்து. ஆத்திரத்தை அடக்குனாலும் மூத்தரத்தை அடக்க முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால நீங்க எல்லாம் பக்க மேலக்காரர்கள் 10 மணிக்கு உக்காந்து நாரதரிசியில் நல்லா தூங்கிட்டு அப்புறம் ஒண்ணுக்கெல்லாம் அஞ்சு வந்துட்டியா, டேய் இறங்குடா. எனதருமை ரசிக பொதுமக்களே, இந்த வள்ளியர் மண்டலத்துல நிறையா பேசுகிறோம், புராணங்கள் பேசுகிறோம், பக்தி மார்க்கம் பேசுகிறோம், எல்லாமே பேசுகிறோம். இப்போ நான் போகிற மேடைகளை எல்லாம் என்னை உங்களுக்கு கோமாளின்னு மட்டும்தான் தெரியும். ஆனால் என்னுடைய பாரம்பரியம் சித்த வைத்திய பாரம்பரியம். ரொம்ப பேத்துக்கு நம்ம ஏரியாவுக்கு தெரியாது. ஆனால் கட்டுமாவடியிலேருந்து அறந்தாங்கி நாகுடியிலேருந்து புதுக்கோட்டை முடிய என்னை எல்லாத்துக்குமே தெரியும். அதனால எங்க பாட்டன் மாரிமுத்து பாரம்பரிய சித்த வைத்தியர், அதுக்கடுத்து எங்க தாத்தன் நாகலிங்கம் சித்த வைத்தியர், அதுக்கடுத்து எங்க அப்பா தெலுங்கு முத்துங்கிறவர் மாபெரும் சித்த வைத்தியர் அண்ட் ஜோதிடர். இன்னைக்கு புதுக்கோட்டையில இருந்து திருச்சி போற பஸ்ஸில் ஏறி சுதர்சன் காலேஜ்னு சத்தியமங்கலம்னு நீங்க டிக்கெட் எடுத்தீங்கன்னா 15 கிலோமீட்டர் அங்க இறங்குனா ஒரு போர்டு ஒன்று இருக்கும், போகர் புலிப்பாணி சித்த வைத்திய சாலை வள்ளுவர் ஜோதிட நிலையம் அப்படின்னு ஒரு போர்டு இருக்கும். அந்த போர்டுக்கு சொந்தக்காரன் தான். அந்த வகையில வந்த சித்த வைத்தியம், பாரம்பரிய சித்த வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இது முடிய நான் அந்த நாடகத்துக்கு வர்றப்பெல்லாம் அந்த சித்த வைத்தியத்தை முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு தான் இதுல இறங்கணும் அப்படின்ட்டு இப்போ ஒரு 8-9 வருஷமா அந்த சித்த வைத்தியிலே பாரம்பரியத்திலே அந்த வைத்தியெல்லாம் படிச்சு குருகுலம் வாங்கி அந்த வைத்தியத்தை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கு ஏன் நான் இதை நான் உங்கள்கிட்ட சொல்ல வர்றேன் அப்படின்னா, இன்னைக்கு வந்து 35 வயசு 40 வயசு ஆயிருச்சுன்னா மூட்டு வலினால அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. இதை கொண்டு போய் மருத்துவத்தை காட்டினா, ஆங்கில மருத்துவரிடம் காட்டினா, ஒண்ணு மூட்டு எலும்பு தேஞ்சு போச்சு, சவ்வு விலகி போச்சு, இதுதான் பிரச்சனை. ஆனால் தமிழ் மருத்துவத்திலே போகரும் புலிப்பாணியும் முருகனுடைய சிலையை செஞ்சாங்க. 9 நவபாசனத்தை கொண்டு கெண்டி, கேந்தாரம், பாதரசம் ஆகிய விஷங்களை கொண்டு எல்லாமே செஞ்சது. அவங்க எழுதிய நூலிலே இருந்து படிக்கப்பட்ட ஒரு மாபெரும் வைத்தியம். அந்த தமிழ் வைத்தியத்திலே எப்படின்னா, இந்த மூட்டு வலி அப்படிங்கிறதுக்கு அதை 3 விதமா பிரிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒண்ணு கருச்சூளை வாய்வு, இன்னொன்னு நீர்க்கட்டு வாதம், இன்னொன்னு வரவாத வாய்வு. இந்த 3 தான் பிரிச்சிருக்காங்க. இதுல எப்படின்னா, அதுக்கு அருமையான மருத்துவத்தை கூறியிருக்கின்றார்கள். அந்த மருத்துவத்தை உங்கள்கிட்ட நான் சொல்லணும். நாளைக்கு போய் நீங்க வீட்டுல இந்த மருத்துவத்தை நீங்க செஞ்சு உங்களுடைய முழங்கால் வலி சரியாகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திலே சித்த வைத்தியர் என்ற முறையிலே இதை நான் இப்ப பப்ளிக் பண்ணிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கேன் மேடையிலே. இந்த மூட்டு வலி குணமாகணும் அப்படின்னா அவர்கள் சொன்ன வைத்தியம் 25 மில்லி சுத்தமான நல்லெண்ணெய், எள்ளிலே ஆட்டி எடுக்கப்பட்ட நல்லெண்ணெய். இப்பெல்லாம் எண்ணெய்ங்கிற பேர்ல தவிட்டு எண்ணெயை எல்லாத்துலயுமே கலந்து அந்த நல்லெண்ணெய் வர்ற வாடை, அந்த நல்லெண்ணெய் வாசம் வர்ற அளவுக்கு அதுல சில அந்த இது கெமிக்கல்லாம் கலந்து அது எண்ணெயா இருந்தாலும் நல்லெண்ணெய் வாடை தான் வரும். அந்த அளவுக்கு உலகம் அப்படி ஆகி போச்சு. ஆகையினாலே சுத்தமான நல்லெண்ணெய் 25 மில்லி, விளக்கெண்ணெய் 25 மில்லி, வேப்பெண்ணெய் 25 மில்லி. இதை இரும்பு சட்டியில ஊத்தி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் கலந்து. முடக்கத்தான் இலை தெரியுமா? முடக்கருத்தான் தக்காளி இலை மாதிரியே இருக்கும், கொடி கொடியா ஓடும். முடக்கத்தான் இலை ஒரு கைப்பிடி அளவு வேரோட புடுங்கி அதை தண்ணியில அலசி சுத்தமா வச்சுக்கோங்க.
அடுத்தபடியாக வேலிப்பருத்தி அப்படின்னு ஒரு இலை இருக்கு. பாத்தீங்கன்னா கோழி மாதிரியே அந்த காய் இருக்கும். அதுல இருந்து வெடிச்சிச்சுன்னா பஞ்சு பறந்து போய்கிட்டே இருக்கும். வேலிப்பருத்தியில தெரியுமா? உங்கள்ட்ட தாங்க கேட்கிறேன், தெரியுமா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க தங்கமே. வேலிப்பருத்தி இலை ஒரு கைப்பிடி அளவு. நொச்சி இலை தெரியுமா?
ஆ தெரியும்.
நொச்சி இலை
முச்சியில ரெண்டு இருக்கே.
கருநொச்சி செந்நொச்சின்னு இருக்கு.
இல்ல 5 இலை முச்சி, 3 இலை முச்சி இருக்கு.
இல்ல இல்ல, அதுல கருநொச்சியில தான் 5 இலை இருக்கா.
சரி.
வெள்ளை நொச்சியில வந்து 3 இலை இருக்கான்.
சரி.
அது மாதிரி பாத்துக்கோங்க. அது எந்த நொச்சியா இருந்தாலும் பரவாயில்ல. நொச்சி இலை ஒரு கைப்பிடி அளவு, சோத்து கத்தால வேறு ஒரு கைப்பிடி அளவு. வாதமடக்கி மரம் தெரியுமா?
சரிங்க.
அந்த வாதமடக்கினுடைய மரத்தினுடைய வடக்கே போகின்ற வேறு, வடக்கே போற வேறு. ஏன் இந்த வடக்கு அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்கன்னா, அந்த வடக்குக்கு நான் விளக்கம் சொன்னேன்னா அது ரொம்ப நேரம் ஆகி போயிடும். அந்த வடக்கே போற வேர்ல இருந்து பட்டை கொஞ்சம் செதுக்கி மேப்பட்டை, அந்த பட்டைய ஒரு கைப்பிடி அளவு. சுக்கு, மிளகு, திப்பிலி, இதை விட ஒரு பெரிய மருந்து இருக்கு. அதை சேர்த்தாத்தான் வலி நிற்கும். எலும்போட்டி இலை அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்ல தெரியாது.
எலும்போட்டி இலை தெரியாதா?
தெரியாது. தெரியாது.
அது எப்படின்னா மலை பிரதேசங்களிலே அந்த எலும்போட்டி இலை இருக்கும். ஆனா வெள்ளாடு வளர்க்குற ஊர்ல அந்த இலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். வெள்ளாடு ரொம்ப விரும்பி சாப்பிடும் அதை. அந்த எலும்போட்டி இலைய முருங்கை இலையை விட ரொம்ப சின்னமா இருக்கும். அதனுடைய வாது எப்படின்னா மனிதனுடைய எலும்பு மாதிரியே இருக்கும். அந்த குச்சி அப்படி தட்டினி எல்லாம் எலும்புல தட்டினா என்ன சத்தம் வருதோ அதே சத்தம் வரும். அது எப்படின்னா அந்த இலைய பிடிங்கி இப்படி கசக்கணி எல்லாம் மூக்குச்சளி மாதிரி வந்துடும். அதான் எலும்பு ஒட்டி இலை. அதை நீங்க டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு 100 கிராம் கறி எடுத்து அதை துண்டு துண்டா வெட்டி இந்த இலை ஒரு 5 இலைய கசக்கி அந்த கறிக்குள்ள வச்சு வெள்ளை துணியில முடிஞ்சு அரை மணி நேரம் வச்சிருந்தா வெட்டாதுக்கு முன்னாடி எப்படி அந்த கறி இருந்துச்சோ அதே மாதிரி வந்துடும். அந்த எலும்பு ஒட்டிக்கு உண்டான பவர். அந்த இலை ஒரு கைப்பிடி அளவு. ஆத்தா முத்துமாரி அம்மனுடைய வாசல் நார்த்தாமலையில கொல்லிமலை, அதே மாதிரி மலை பிரதேசங்களே அந்த இலை இருக்கு. அந்த இலை ஒரு கைப்பிடி அளவு. இதை பூரா உரல்ல போட்டு இடிக்கணும். இடிக்கும் பொழுது பச்சை கற்பூரம் என்று சொல்லக்கூடிய அந்த பச்சை கற்பூரத்தை அது கூட சேர்த்து இடிக்கணும். இடிச்சு அந்த எண்ணெயில போட்டு ஒரே விறகா இருக்கணும், ஒரே விறகா இருக்கணும், மறு விறகு இருக்கக்கூடாது.
எந்த விறகா இருந்தாலும்.
ஒண்ணு ஆரஸ்வதினா ஆரஸ்வதி விறகு தான், கருவ விறகுன்னா கருவ விறகு தான். வேற எந்த விறகுலையும் எரிக்கக்கூடாது. அது மாதிரி எரிச்சு நுரை அடங்கிய பிறகு அதை என்ன பண்றீங்கன்னா வடிகட்டி 3 நாள் வெள்ளை துணியில வேடு கட்டி 3 நாள் இருட்டுக்குள்ள வச்சிருக்கணும்.
ஒரு மரத்து விறகு.
அந்த இருட்டுக்குள்ள வச்சிருந்து 4வது நாள் அந்த எண்ணெயை எடுத்தீங்கன்னா அது ஒரு நிறமா இருக்கும். அதை என்ன பண்றீங்க, எந்த இடத்துல வலி இருக்கிறதோ அந்த இடத்துல நல்லா கொல கொலன்னு தடவி விட்டு அப்படி தேய்க்கும் பொழுதே, மஜாஸ் பண்ணும் பொழுதே அந்த எண்ணெய் உள்ளர இறங்கிக்கும். அந்த சடக்குள்ள இறங்குறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி அப்படி தேய்ச்சி விட்டு எண்ணெய் உள்ள இறங்கின உடனே கொஞ்சம் ஒரு 5 மணி நேரம் சென்று சுடு தண்ணி ஊற்றி அது அப்படி ஒத்தரம் கொடுத்து கழுவி விட்டுட்டீங்கன்னா முதல் நாள் நிற்காது, ரெண்டாவது நாள் நிற்காது, மூணாவது நாள்ல இருந்து வலி நிற்க ஆரம்பிச்சிடும். அது எந்த வழியா இருந்தாலும் சரி, இடுப்பு வழியா இருந்தாலும் சரி, முதுகுத்தண்டு வழியாக இருந்தாலும் சரி, குதிங்கால் வழியாக இருந்தாலும் சரி, அந்த எண்ணெய் அவ்வளவு பெரிய பவர் உள்ளது. இதை நான் சொல்லல, சித்தர்கள். ஆமா, சித்தர்கள் பயன்படுத்திய அந்த எண்ணெய் முழங்கால் வலி தைலம்.
இப்ப ஒண்ணு கேட்குறேன் உங்கள்கிட்ட,
இதை நான் எப்படின்னா சொல்லுங்க, மூலிகையை பத்தி நீங்க என்ன கேட்கிறீங்களோ அதுக்கு நான் பேச சொல்றேன்.
நீங்க சொல்ற மூலிகையை நாங்க சேகரிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
சரி
நீங்க தயார் பண்ணி எங்களுக்கு தந்தா தருவீங்க.
ஐயா, ஒரு விஷயத்தை நான் பேசி முடிச்சுக்கிறேன். இது மாதிரி ஐயா, இது பூரா எங்களால எப்படியா தயார் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றவங்க, அந்த எண்ணெய் ஒரு 1.5 லிட்டர் தான் நான் போட்டேன். இது வியாபார ரீதியாக நான் போடல. நான் நிறைய நாடகத்துல சம்பாதிக்கிறேன், ஜோசியத்துல ஜாதகத்துல சம்பாதிக்கிறேன்.
அதான் பாபா போல.
ஆனா இது எனக்கு வந்து வியாபார தொழிலுக்காக நான் அதை பண்ணல. ஆனா பிறருடைய வேதனையை தீர்க்கின்ற வகையிலே இந்த எண்ணெய் 100 மில்லி 200 ரூபா. அதுல 10 பாட்டிலா ஒரு 8 பாட்டிலா கொடுத்துட்டு வந்திருக்கேன். வேணும்னா விடிச்சு வாங்கிக்கங்க. அந்த எண்ணெயை நல்லா தடவி விட்டு குள குளன்னு தடவி, அப்படி வலி நிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், அதை கொஞ்சோண்டு கரண்டியில ஊத்தி சூடு பண்ணி தேய்ச்சா அந்த வலி ஒரு 10-15 நாளையில சுத்தமாவே இருக்காது. அதுக்காக இந்த எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டு திடு திடுன்னு ஓடுற ஏன் வலி. ஒரு அம்மா கிட்ட எண்ணெய் வாங்கியிருந்தாங்க, அது அவங்க வெள்ளாட்டுக்குட்டி மேய்க்கிறவங்க. 10 நாள்ல வலின்னு வச்சு, அப்பா வலின்னு வச்சு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. திருப்பி வெள்ளாட்டுக்குட்டியை ஓட்டிக்கிட்டு வயலுக்குள்ள ஓடும் பொழுது வரப்ப தாண்டினப்பா வலிக்குது அப்படின்னு அந்த அம்மா எனக்கு போன் பண்ணி சொன்னுச்சு. வரப்ப தாண்டினா வலிக்காம என்ன ஒண்ணு? அதனால ஒரு சில விஷயங்களை நம்ம அறிவோடு அறிவோடு பயன்படுத்தி நீங்க இதை பண்ணி, நான் தான் மருந்தையே உங்கள்ட்ட நேரடியா சொல்லிட்டேன். உங்களால தயார் பண்ண முடியல அப்படின்னா அது என்னையாலையும் தயார் பண்ண முடியல. என்ன காரணம் அப்படின்னா, நாடகத்துக்கு போயிட்டு நான் காலையில மேலுகால் வலிக்கு, நான் உண்மையத்தான் மேடையில சொல்றேன், இந்த அக்னி ஆத்தாளுக்கு முன்னாடி நான் காலையில போனேன்னா ஒரு குவார்டர் சாப்பிட்டுருவேன். பொய் இல்லைங்க, உண்மையில நான் ஒரு குவார்டரை சாப்பிட்டுட்டு வெறும் வகுத்துல ஒரு குவார்டரை சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு தூங்குறவன். பழைய சோறு தான் திம்பேன். என் வீட்டுக்கு வந்து பாருங்களேன், மண் சட்டியில தான் சாப்பிடுவேன், கொட்டாச்சியில தான் தண்ணி குடிப்பேன். அப்படி ஆமா, என்னைய இப்போ ஒரு சில பேர் அங்கே ஜாதகம் பார்க்க வர என்னையா நாய் மாதிரி நீ நடந்துக்கிற அப்படின்னு. ஆகையினாலே நாடகம் முடிஞ்சு ஒரு 10 பாட்டிலா 12 பாட்டிலா கிடக்குது, முடிஞ்சா வாங்கிக்கங்க. அப்பேற்பட்ட ஒரு எண்ணெய். என்னுடைய அட்ரஸையும் நீங்க வாங்கிக்கங்க. அப்படி வழி நிக்கல அப்படின்னா எனக்கு போன் போட்டு திட்டுங்க, நீ என்னையா மயிர் வைத்தியம் பண்ற அப்படின்னு. ஆனால் இந்த வைத்தியம் இந்த 5-6 வருஷத்துக்குள்ள நான் பெரிய ஆளா ஆனதுக்கு காரணமே அக்னி காளி ஆத்தா தான். ஐயா மாரிமுத்துக்கிட்ட ஐயா கிட்ட, ஐயா பாரம்பரிய வைத்தியம் ஐயா அப்படின்னு சொல்லி ஐயா எனக்கு பிரசாதம் கொடுத்தாங்க. இந்த பிரசாதத்தை பெட்டிக்குள்ள வச்சு கும்பிட்ட பிற்பாடு எனக்கு இந்த வைத்திய தொழில் நல்லபடியா நடந்துகிட்டு இருக்கு. அதனால நான் சொன்ன மருந்து செய்யுங்க, நல்லா இருங்க, வியாதி இல்லாம வாழுங்க. நன்றி, வணக்கம், thank you.